மெய்ப்பொருள் நாயனார் குரு பூஜை விழா, வீரட்டேஸ்வரர் ஆலயம், கீழையூர். ஸ்ரீ சிவானந்தவள்ளி தாயார் உடனுறை ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், திருக்கோயிலூர். பகவானே போற்றி, பகவானே போற்றி, பகவானே.
என்று புரவலர் மன்றுள் ஆடும் பூங்கழல் சிந்தை செய்த எம்பெருமான் நம்பெருமான் மெய்ப்பொருள் தேவநாயனார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி
போற்றி போற்றி.
இந்த எம்பெருமான் மெய்ப்பொருள் தேவர் நாயனார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி.
நாயனார் மலர் சேவடிகள்
செற்றவன் தன்னை அவனை அவனை சிறப்புகழும் திருவாய் மற்றவன் தத்தா நமரே தத்தா நமரே என சொல்லி என சொல்லி வான் உலகம் வான் உலகம் வான் உலகம் வான் உலகம் பெற்றவன் பெற்றவன் சேதிபன் சேதிபன் மெய்ப்பொருளாம் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே
மெய்ப்பொருளாம் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே.
போட்டோ இது இது பண்ண போறீங்களா ஐயா? ஐயா ஐயா நான்
நல்லா கும்பிட்டு நல்லா அருள் கொடுக்கும். அப்படி மெய்ப்பொருள் நாயனார்
பார்த்து நான் ஐயா நான் நினைச்சேன். மெய்ப்பொருள் என்று கொள்ளும் என்ற மெய்ப்பொருள்
விபூதி எடுத்து விபூதி எடுத்து வச்சுங்க. அவருக்கு வாங்கி இவருக்கு ஒன்று வாங்கி ஆ எடுத்து வச்சுக்கலாம். குழந்தை இருக்கணும் பார்த்துக்கோ.
சன்னதிக்கு வர வேண்டும் மெய்ப்பொருளாக
நாங்கள் பூஜைக்கு வரும்போது குழந்தை வச்சுக்கணும். ஆமாம், எல்லாம் அண்ணாமலை போடும்போது மேலே தள்ளி விட்டுரு பார்த்து. நல்லா போடுங்க. என்ன அப்படி போறீங்க? எத்தனை போய் நீங்கள் கையில் போய் எடுங்க விபூதி. நல்லா அவர் போட்டு விடுங்க. அவர் அனுசாரத்துக்காருக்கு செப்பல் செப்பல் விட்டு விபூதி போட்டுங்க. மெய்ப்பொருள் நாயனார் குரு பூஜை சிறப்பாக இருக்கும். நல்லா போடுங்க. நல்லா இந்த காதுக்கு அந்த காதுக்கு போடுங்க. இவருக்கு போடுங்க. இவர் என்ன பாருங்க ஒட்டே விலை.